இப்போ புது ஆஃபீஸ்க்காக நம்ம வந்து பிளான்லாம் ரெடி பண்ணிட்டோம். நம்ம கேமரா லைட்டு, கம்ப்யூட்டர் பாருங்க, கேமரா கார்த்தியோட கேமராவா, அதனால வந்து ஃபோனு இதுதான். நீங்க எல்லாம் ஆர்டர் கொடுக்குறீங்க இல்லையா, அந்த ஆர்டர் இதில் தான் எங்கள் ஃபோனுக்கு தான் வரும். இது வந்து மசாலா ரூம். இது எல்லாமே வந்து குழம்பு மிளகாத்தூள், சாம்பார் பொடி, ரசப்பொடி, அந்த மாதிரி மசாலா பொடிகள். பாருங்க, சத்து மாவெல்லாம் காலி ஆயிடுச்சு. அது பாதி வந்து பாருங்க அரைச்சி வச்சிருக்கோம். இந்தாங்க சார், தான் எல்லாத்துக்கும் தனித்தனியாக கொடுக்குறேன். எல்லாம் வாங்கிட்டீங்களா? எல்லாருக்கும் saraswathi pooja, ஆயுத பூஜை வாழ்த்துக்கள். இந்த மாதிரி தலை தலான்னு இருந்ததுனாலே நமக்கு வந்து பொங்கல் ஒட்டவே ஒட்டாது. நீங்கள் எவ்வளோ நேரம் நீங்கள் வச்சுருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து பொங்கல் வந்து 6 நாளுமே உங்களுக்கு ஒட்டாமல் நல்லா வரும். எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி வந்துருச்சு. இப்போ மசாலாலாம் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு ஆஃபரே நம்ம இன்னும் கொடுக்காம இருக்கிறதுனால நான் என்ன பண்ண போறேன், 700 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட்டும், 1500 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டும், 3000க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட்டும் கொடுக்கலான்னு இருக்கோம். நல்ல தரமான மசாலா வேணும்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி வேணுன்றவங்களுக்கு இப்போ ஆஃபர் இருக்கு, பயன்படுத்திட்டு எல்லாருக்கும் வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் நம்மகிட்ட லட்டு, முறுக்கு, அதிரசம், மிக்சர் இது எல்லாமே கிடைக்குது. இது எல்லாமே இப்போ ஆஃபர்ல கொடுக்க போறேன். 10% டிஸ்கவுண்ட்டோட உங்களுக்கு கொடுக்க போறேன். நீங்க இந்த ஆஃபர் நீங்க வாங்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்க வந்து எல்லாமே ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொரியர் ஆஃபீஸ்லாம் லீவுன்றவாங்க. அதனால வேணுன்றவங்க இந்த ஆஃபரை பயன்படுத்தி பலகாரங்கள் எல்லாமே வாங்கிக்கோங்க. ஒரு ஹெல்த்தியான தீபாவளியா இந்த வருஷம் கொண்டாடுங்க. பாருங்க, இப்போ பொங்கல் செய்யறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். எந்த ஒரு கப்பு பச்சரிசி, அதாவது பொங்கல் பச்சரிசின்னு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதில் 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா ஊற வச்சுக்கோங்க. அரிசியும் பாசிப்பருப்பை ஊற வச்சு இந்த நெய்லேயே போட்டு வறுக்கும் போது நல்ல டேஸ்ட் கிடைக்கும். ஊறினதுக்கு அப்புறம் நிறைய இருக்க மாதிரி இருக்கும். அதனால அம்மா என்னடா நிறைய போடுறீங்களேன்னு நீங்க நினைக்காதீங்க. இப்போ வந்து நல்லா ஊற வச்சுட்டு போட்டுக்கலாம். அப்போ சீக்கிரமா வெந்துடும். அதுக்காக பாருங்க, பச்சரிசியை நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேரும் போது என்ன ஆகும், நமக்கு வந்து வெல்லத்தோட அளவு கம்மியாக போடும் போதும் நம்ம வெல்லம் வந்து நல்லா ஜாஸ்தி போட்ட மாதிரி நல்லா இருக்கும், உரைக்கும். அதுக்காக ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து நல்லா இந்த நெய்லேயே ஒரு வதக்கு வதக்கிடலாம். வதக்கி செய்யும் போது ரொம்ப பிசு பிசுன்னு இல்லாமல் நல்லாயிருக்கும்.
லேசாக ஒரு வதக்கு வதக்குனீங்கன்னா போதும். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி அப்படின்னா நான் வந்து என்ன பண்ண போகிறேன், இதில் 3.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறேன். பாசிப்பருப்புக்கு அளவு எடுக்க வேண்டாம். 1 2 3 3.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணுவோம், குக்கர் வெயிட் போட்டாச்சு. 4 விசில் வந்துட்டு 2 நிமிஷம் ஸ்லோ பண்ணிட்டு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்குள்ளே நம்ம பாகுலாம் காய்ச்சிக்கலாம். 300 கிராம் அளவுக்கு அரிசிக்கு 100 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்தோம். அதுக்கு நான் 2 கட்டி அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நம்ம என்ன பண்ணுவோம், 1.75 கட்டி அளவுக்கு வெல்லத்தை இதில் சேர்த்துக்கலாம். நல்ல இனிப்பு வேணுன்றவங்க ரெண்டுமே போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் 1.75 கட்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பாருங்க, 1/4 கட்டி வெல்லத்தை எடுத்து வச்சிட்டேன் இப்போ நான். இது காயறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஏலக்காய் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சுக்கு கூட சின்னதாக ஒரு பீஸ் அளவுக்கு போட்டுக்கலாம். நான் ஏலக்காயும் சர்க்கரையும் மட்டும் போட்டு நல்லா பொடி பண்ணியிருக்கேன். இதையும் இதில் சேர்த்துடலாம். இது நல்லா வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி இதில் இருக்க கல் மண் அப்படியே அடியில் நின்றுக்கும். அதுக்காக நல்லா காய்ச்சிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சிடலாம். சூப்பராக வெந்து ரெடி ஆயிடுச்சு. வடிகட்டுறதுக்குப்பா கத்தியோ. பாருங்க, இப்போ பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நம்ம ஊற்றுன தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்கும். கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ வந்து என்ன பண்ணுவோம், இதை வடிகட்டிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். நம்ம ஊற்றுன தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்குது பாருங்கள். பொங்கல்னா இப்படி தான் இருக்கும், ஓடக்கூடாது. பொங்கல் வந்து ஓடுற மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி எடுத்து கரண்டியில் எடுத்து வச்சா அல்வா மாதிரி நமக்கு கிடைக்கணும்.
இதில் ஒரு 25 ml அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன், ஊற்றிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணணும், உங்களுக்கு எந்த அளவுக்கு முந்திரி பருப்பு பிடிக்குமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கை அளவுக்கு எடுத்துக்கிறேன். பாருங்க, முந்திரி வந்து பாதி அளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து திராட்சையும் போட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அந்த சூட்லேயே வதக்கிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த நெய்யை எடுத்து இதில் ஊற்றிடலாம். பாருங்க, அருமையான சக்கரை பொங்கல் நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். சூப்பரான சக்கரை பொங்கல் நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி தலை தலான்னு இருந்ததுனாலே நமக்கு வந்து பொங்கல் ஒட்டவே ஒட்டாது. நீங்கள் எவ்வளோ நேரம் நீங்கள் வச்சுருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து பொங்கல் வந்து 6 நாளுமே உங்களுக்கு ஒட்டாமல் நல்லா வரும். பாருங்க, இது என்ன தெரியுமா, இப்போ வந்து நம்ம வீட்டில் வச்சு தான் இப்போ வந்து நாங்கள் மசாலா எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ புது ஆஃபீஸ்க்காக நம்ம வந்து பிளான்லாம் ரெடி பண்ணிட்டோம். இந்த பில்டிங் கட்டுறதுக்காக பிளான் ரெடி ஆயிடுச்சு. அப்ரூவல் எல்லாம் வாங்கி இனிமேல் கட்டுறதுக்கு ஆரம்பிக்கணும். ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜைக்கு நம்ம வந்து வீட்டில் சாமியை கும்பிட்டு இன்னும் வந்து நல்லா பெரிய கம்பெனியாக வச்சு நல்லா வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய குறிக்கோள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாரும் மசாலா வாங்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இன்னும் நிறைய நிறைய மசாலா கொடுக்கணும் அப்படின்ட்டும், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே நல்லா சீரும் சிறப்புமா இருக்கணும் அப்படின்ட்டும் நம்ம உங்க சார்பாக நாங்களும் சாமியை கும்பிட்டுக்கிறோம். நீங்களும் நம்மளுடைய மசாலா கம்பெனி இன்னும் நல்லா மேல மேல வளரணும், இன்னும் நல்லா ஹெல்த்தியா எல்லாருமே இருந்து எல்லாரும் வேலை செய்யணும் அப்படின்ட்டு நீங்களும் எல்லாரும் சாமியை கும்பிட்டுக்குங்க. வாங்க நம்ம ஆஃபீஸ் ரூம்ல போயிட்டு எல்லாம் காமிச்சிட்டு வந்துடலாம். வாங்கப்பா. நம்ம கேமரா லைட்டு, கம்ப்யூட்டர், எடிட்டிங்க்கு பாருங்க கேமரா. கார்த்தியோட கேமராவா, அதனால வந்து ஃபோனு இதுதான். நீங்க எல்லாம் ஆர்டர் கொடுக்குறீங்க இல்லையா, அந்த ஆர்டர் இதில் தான் எங்கள் ஃபோனுக்கு தான் வரும். அதனால ஃபோனுக்கும் நல்ல வருமானம் வரணும்னு வேண்டிக்கிறோம். இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, நம்ம ஆஃபீஸில் இதெல்லாம் நான் காமிச்சிருக்கவே மாட்டேன். இது வெயிட் மிஷின், பஞ்சிங் மிஷின். பாருங்க, நம்ம சாமி கும்பிட்டுட்டு இருக்கும் போதே ஆர்டர் ஒன்று வந்துருச்சு. நம்ம சரண்யா வந்து ரொம்ப நீங்க ஆர்டர் பண்ண உடனே பாருங்க குடுகுடுன்னு ஓடி போய் சாமி கூட கும்பல குடுகுடுன்னு எடுத்துட்டு போகுது. வாங்க அப்படியே மசாலா ரூமையும் போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம், சாமி கும்பிட்டு வந்துடலாம். வாங்க அப்படியே மேலே வாங்க.
கொஞ்சம் முன்னாடி போங்க.
இது வந்து மசாலா ரூம். இது எல்லாமே வந்து குழம்பு மிளகாத்தூள், சாம்பார் பொடி, ரசப்பொடி, அந்த மாதிரி மசாலா பொடிகள் இது எல்லாமே. பாருங்க அப்படியே முருங்கைக்கீரை எல்லாமே நிழல்ல காய வச்சிருக்காங்க. பாருங்க எல்லாமே மசாலாலாம் பேக்கிங் பண்ணி அப்படியே இருக்கு. எல்லாம் இனிமே அடுக்கணும். பாருங்க சத்து மாவெல்லாம் காலி ஆயிடுச்சு. எல்லாமே இப்ப காலி ஆயிட்டே இருக்கு. எல்லாமே இப்ப மறுபடியும் நாங்க இந்த பூஜையை முடிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணோம். அது பாதி வந்து பாருங்க அரைச்சு வச்சிருக்கோம். இது எல்லாமே இதுல அடுக்கி வைக்கணும்.
வா வா சொல்லுங்க ராணி, வா சாமியா வா. இந்தாங்க ஒரு தீபாவளிக்கு எல்லாத்துக்கும் ஸ்வீட்டு, என்ன ஸ்வீட்டு ட்ரெஸ்ஸு போனஸ்லாம் அப்புறம். இப்போ வந்து எப்படி வர இந்தாங்க சார், தான் எல்லாத்துக்கும் தனித்தனியாக கொடுக்குறேன். எல்லாம் வாங்கிட்டீங்களா? ஆ சரி சரி, எல்லாம் நான் ஸ்வீட்டை தான் வாங்கி கொடுக்கலான்ட்டு இருந்தேன்ப்பா. அதுக்கு பதில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சது வாங்கிக்கோங்க. சரி எல்லாம் வாங்க, எல்லாம் வாங்கிக்கோங்க. பாருங்க, இன்னைக்கு ஒரு சூப்பரா நம்ம வந்து ஆயுத பூஜை, saraswathi pooja நல்லா சிறப்பா கொண்டாடிட்டோம். நீங்களும் இந்த பூஜையை நல்லபடியா கொண்டாடி நல்லா சீரும் சிறப்புமா இருக்கணும்னு erode ammachi samayal சார்பாக சாமியை வேண்டிக்கிறோம். எல்லாருக்கும் saraswathi pooja, ஆயுத பூஜை வாழ்த்துக்கள்.